உண்மையிலே குரல் சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அந்த குரலை கேட்கறதுக்கே லைவ் வரலாம், அந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு குரலுக்கு இந்த விஜய் வந்து கட்டுப்படுவான். நல்லா இருந்துச்சு. பட் என் ஐடியில் வரணும் இல்லையா, அந்த அடுத்த போன் எடுத்திருந்தா சார்ஜ் நிற்காது. அந்த போன் சும்மா டம்மியாக தான் வச்சுருக்கேன், சார்ஜ் நிற்காது. அஞ்சு நிமிஷம் கூட நிற்காது, ஒரு நிமிஷம் கூட நிற்காது. இந்த ஸ்டைல் இருக்கு பார்த்தீங்களா? ஏ மாட்டை கட்டுக்கப்பா, ஏ அம்புலி புள்ளோய் அப்படின்னு கத்துவாங்க. அந்த மாதிரி கத்துனீங்க, நல்லா இருக்கு. அந்த மாதிரி சொல்லும்போது செம்ம கட்டமாக இருக்கும். ஏ சுந்தரி புள்ளோய் மாட்டை கட்டு புள்ளோய் அப்படின்னு ஓடுனீங்க, நல்லா இருந்துச்சு. அந்த படத்தை சொல்ற மாதிரியே சொன்னீங்க, நல்லா இருக்கு, இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு. இனிமே ஸ்க்ரீனை பிளர் பண்ண தேவையில்லை, இந்த மாதிரி ஃபோட்டோ அப்ளை பண்ணி வச்சிடலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஃபோட்டோ வச்சு நான் நம்ம லைவ் போடலாம், நல்லா ஜாலியாக இருக்கும். கருப்பாக இருக்குன்னு தெரியல, ஏதோ ஃபோட்டோ வச்சு முடிச்சிடலாம். நம்மளை ஃபோன் போட்டாவே வச்சிடலாம், நல்லா இருக்கும். ஓகே, உங்கள் லைவ் எத்தனை மணிக்கு? உங்கள் லைவ் எத்தனை மணிக்கு? என்னாச்சும் அழிச்சிட்டீங்க. Okay, hi, welcome to Vijay fun. Welcome to Vijay fun. வாங்க ஓடியாங்க, கமெண்ட் போடுங்கப்பா, பேசுவோம். என்னாச்சு? வாழ்க்கை தேவை பணமா இல்லை மனமா? மனசு இருந்தால் போதுமா, பணம் இருந்தால் போதுமா? பணம் பணம் வேணும், மனம் வேணும். Four o'clock. Okay okay, thank you thank you. Tomorrow four o'clock. ஓ நாளைக்கா? ஏன் இன்னைக்கு இல்லையா? ஒர்க் இருக்கா? ஓகே ஓகே, நாளைக்கு. லைவ் போட்டால் தூக்கம் வருது, லைவ் போட்டோமா நல்லா தூக்கம் வருது உண்மையிலே, அதான் உண்மை. ஸ்கூலுக்கு போனால் தூக்கம் வருமா, லைவ் போட்டால் தூக்கம் வருது. ஏன்னா நம்ம அதில் வந்து கொஞ்சம் போர் ஆயிடுச்சுன்னா தூக்கம் வந்துடும்.
அதான். Tomorrow four o'clock. Okay okay, கண்டிப்பாக வரேன். ஏ புறா புறா புறா, ஏ மீனக்கா மீனக்கா, ஹாய் மீனக்கா, ஹாய் புறா, ஹாய் மீனக்கா. வணக்கம் வணக்கம் மீனக்கா. மீனம்மா, அதிகாலையில் அந்த மாலை உந்த ஞாபகமே மீனக்கா. வணக்கம் புறா, வணக்கம். வசந்தகுமார் அவங்க போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். மணிக்குயில் இசைக்குதடி, மணமகள் மயங்குதடி. புறா மணி புறா மணிப்புறா செல்ல புறாவே வணக்கம் வணக்கம் வணக்கம். இன்றைய உலகத்தில் எது தேவை? பணமா, மனமா, சுவையா, வேற என்ன? ஏதோ ஆ சரி, என்ன தேவை? இல்லை பாசமா, இல்லை பாயசமா?